கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் குண்டம் திருவிழா வெகு விமர்சனையாக நடப்பது வழக்கம். இந்த ஆண்டுக்கான குண்டம் திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனை தொடர்ந்து தினமும் மாசாணியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், பூஜைகள் மற்றும் அம்மன் திருவீதி உலா நடந்தது. முக்கிய நிகழ்ச்சியான மயான கொள்ளை நிகழ்ச்சி கடந்த பதினொன்றாம் தேதி நள்ளிரவு ஆழியாற்றங்கரையில் நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். நேற்று சித்திரை தேர் வடம் பிடித்தல், அம்மன் திருவீதி உலா நடந்தது. பின்னர் பதினோரு அடி அகலமும், ஐம்பத்து நாலு அடி நீளமும் கொண்ட குண்டம் மைதானம் தயார் செய்யப்பட்டது. இரவு பத்து மணிக்கு அங்கு வான வேடிக்கையுடன் பதினைந்து டன் விறகுகள் கொண்டு குண்டம் பூ வளர்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பூக்குழியில் பல்வேறு வகையான மலர்களும் தூவப்பட்டன. குண்டம் இறங்க காப்பு கட்டியிருந்த பக்தர்களும் குண்டம் இறங்குவதற்கு தயாராக இருந்தனர். ஆண் பக்தர்கள் குண்டம் இறங்கி முடிந்த பிறகு பெண் பக்தர்கள் குண்டத்தில் பூ அள்ளி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கென ஏராளமான பெண் பக்தர்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் பல நேரம் காத்திருந்து பூ எடுத்துக் கொண்டு தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மேலும் தகவலை அறிய தமிழ் மீடியா த்ரீ சிக்ஸ்டி சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.